ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னை தேடி ராஜயோகம் வந்திருக்கின்றது. உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியே இல்லை, சந்தோஷமே இல்லை. அதனை உன்னிடத்தில் கொடுப்பதற்காகத்தான் உன் அப்பா நான் உன்னை தேடி வந்துள்ளேன். இப்பொழுது நீ உன்னுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான கட்டத்தில் இருக்கின்றாய். இதற்கு மேல் நான் என்ன செய்ய வேண்டும், என்னதான் என்னுடைய வாழ்க்கையில் நடக்கிறது என்று தெரியாமல் புலம்பி தவித்து கொண்டிருக்கின்றாய். எனக்காக இங்கு யாருமே இல்லை, என்னை பற்றி யோசிக்க இந்த உலகத்தில் யாருமே இல்லை என்று நீ ஒரு நாளும் நினைக்கக்கூடாது. அது உனக்கு மிகவும் ஆபத்தான எண்ணமே. நீ என்னை முழுமையாக நம்பி இருக்கின்றாய். நான் உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டேன் தங்கமே. உன்னுடைய முருகன் நான் இருக்கின்றேன். உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் சில காலம் மட்டுமே. உன்னுடைய பொறுமை பொன் போன்ற மருந்து. நீயே வியக்கும் வண்ணம் உன்னுடைய வாழ்க்கை மாற்றி அமைக்கப் போகின்றேன். கலங்கி நிற்க வேண்டாம் என் தங்கமே. நீ சின்ன சின்ன விஷயங்களுக்கு எல்லாம் மிகவும் பயம் கொள்கின்றாய். பயம் வேண்டாம். உன்னை என் வலது கண்ணை வைத்து பாதுகாக்கின்றேன் என்பதை உணர்ந்து கொள். மனசாட்சியோடு போராடும் உன் உள்ளத்தை எனது கோவிலாக கொண்டிருக்கின்றேன். உனது எந்த செயலும் தப்பானது அல்ல என்பதுதான் எனது தீர்மானமும். நீ என் மேல் முழுமையாக நம்பிக்கை வைத்து இருந்தாலும் சில சமயங்களில் நான் உன் அருகில் இல்லை என்பதை நீ உணர்கின்றாய். தங்கமே, உன் வீட்டு சித்திரத்திலும் உன் அருகிலும் எப்பொழுதும் நான் இருந்து கொண்டே தான் இருப்பேன். உயிரோடு தான் இருப்பேன். நான் இருக்க உனக்கு எதற்கு கவலை? உன் வாழ்க்கையில் முக்கியமான விஷயங்கள் அனைத்தும் நடக்க உள்ளது. நீண்ட நாட்களாக நீ ஏங்கி தவித்த மிகப்பெரிய ஆசை ஒன்று நடக்கப் போகின்றது. நீ எதை கேட்டாலும் நான் உனக்கு தருவதே இல்லை என்ற கோபம் உனக்கு என்மேல் இருக்கின்றது. ஆனால் அவையெல்லாம் உடைந்து நீ என்ன கேட்டாலும் நான் தருவேன் என்பதை உனக்கு உணர்த்தப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்களை கூட நீ அனுபவிக்காமல் ஏக்கத்தோடு காத்திருந்தாய். உன் அத்தனை விஷயங்களும் ஆசைகளும் நடக்கப் போகின்றது என் தங்கமே. கவலைப்படாதே. உன்னுடைய வாழ்க்கையில் நான் தீப ஒளி ஏற்றிவிட்டேன். இனி உன்னுடைய வாழ்க்கை மிக பிரகாசமாக ஜொலிக்கப் போகின்றது. ஒளிர்விட்டு எரிய போகின்றது. நீ இனி என்ன நினைக்கின்றாயோ அது அப்படியே நடக்கப் போகின்றது.
இனிமேல் எந்த கவலையும் உனக்கு வேண்டாம். நான் உனக்கான அவகாசம் அனைத்தையும் முடித்து விட்டேன். இனி உனக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க தொடங்கும். இனி நீ காத்திருக்க தேவையில்லை. உன்னை தேடி ராஜயோகம் வரப்போகின்றது. இனி நீ எடுத்து வைக்கும் எல்லா முயற்சியிலும் ராஜ வெற்றி அடைவாய். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.